மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இன்றைய நாளில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் மட்டக்களப்பில் வந்து லைட் ஹவுஸ் இருக்குது. அந்த லைட் ஹவுஸில் வந்து லைட் ஹவுஸ் எப்படியாம வந்து உருவாக்கப்பட்டது, அவங்களோட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு முறையான இடமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட பாசுக்குடா இருக்குது தானே, பாசுக்குடாவில் வந்து எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்து போட்டில் ஏறி ஒரு ரவுண்ட்ஸ் அடித்து என்ஜாய் பண்ணி போகிற மாதிரி தான் மட்டக்களப்பில் ஒரு சின்ன ஒரு இடம் தான் லைட் ஹவுஸ். இந்த லைட் ஹவுஸை பற்றி தான் நாங்கள் நிறைய விடயங்களை ஒரு ஆள் இருக்கிறோம், அவர்கிட்ட இந்த விடயங்களை பற்றி நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். வந்தால் கூட வந்து சீசன் டைமில் சுற்றுலா பயணிகள் வந்தால் அவங்க தான் அவங்கள இவர் தான் போட்லலாம் ஏற்றி சுற்றி திரிஞ்சு அவங்களோட கண்ணா இது செய்கிற இடமா. ஆனால் எங்களுக்கு இது பார்க்குறதுக்கு ஒரு சும்மா ஒரு லைட் ஹவுஸ் வந்து மட்டும்தான். ஆனால் உண்மையிலேயே இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்க்குறதுக்கு வெளிச்சமாக இருக்குது, அழகாக இருக்குது. கூட சுற்றுலா பயணிகள் கூட இங்கே வருகை தரக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இருக்குது. இந்த இடத்த நாங்கள் காணொலி ஊடாக உங்களோட நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம். ஓகே, இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படகு வேலை செய்கிற அண்ணா, அவர் பேர் வந்து ராஜன். அவர் வந்து இங்கே வந்து காலையில் வந்து பின்னரமத்து நின்று வெளிநாட்டிலேருந்து வர சுற்றுலா பயணிகளை சுற்றி காட்டி ஃபுல்லாக எல்லாம் செய்கிறாரு. அவர்கிட்ட நாங்கள் நிறைய விடயங்களை தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. இந்த லைட் ஹவுஸ் வந்து சொல்றாங்க, இந்த மேலே இந்த லைட் பற்றில என்ன விளக்கம், அப்படி என்ன இது இருக்குது?
இது வந்து கலங்கரை விளக்கம் சொல்லலாம். அதாவது கடலில் பயணிக்கிற சிப்புகள், இந்த சிப்பு கூட batticaloaனா சிக்னல் 24 செகண்டுக்கு அடிச்சு 5 செகண்டுக்கு அடிக்கும். அதான் batticaloa signal. அப்போ கடலில் போகிற கப்பல்கள் வந்து இந்த இடம் வந்து batticaloaனா அதாவது ஒவ்வொரு லைட் ஹவுஸுக்கும் இலங்கை சுற்றி எத்தனை லைட் ஹவுஸ் இருக்குது எத்தனைன்னு தெரியாது. அந்த ஒவ்வொரு லைட் ஹவுஸுக்கும் ஒவ்வொரு சிக்னல் இருக்குது. அது மாதிரி batticaloa signal வந்து 24 செகண்டுக்கு அடிச்சு 5 செகண்டுக்கு அடிக்கும். அந்த அதுவும் பிறகு இருந்தால் இந்த batticaloaனா அவங்க கடலில் பயணிக்கிறார்கள் பண்ணுவாங்க. அது அந்நேரம் வந்து மீன்பிடி ஆட்கள், கடலுக்கு போகிறார்கள், இதை ஒரு வெளிச்சத்தை வச்சு தான் இந்த அந்த ஆறுங்களை சேர்ற கழிமுகம் வந்து இதுக்கு நேராக இருக்குது. அப்போ அதால் வாரத்துக்கு இந்த வெளிச்சத்தை வச்சு தான் அவங்க இந்த கரைக்கு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ எல்லாரும் இபிஎஸ் மூலம் இந்தந்த மாக்களுக்கு போய் அந்தந்த கரைக்கு வராங்க. அந்த காலத்தில் இதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்போயும் அதை புதுசாக பெயிண்ட் பண்ணி லைட்லாம் போட்டு அழகாக வச்சிருக்கிறாங்க. சுற்றுலா பயணிகளை வந்து பார்க்குறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. இப்படி எங்கே நாங்கள் வந்து படகு சவாரி செய்கிறோம். இதிலிருந்து நாங்கள் இந்த எக்கோ தீவன்னு சொல்லி அங்கே கொண்டு காட்டுறோம் மாக்களை.
ஓகே.
அப்புறம் அங்கே அந்த ஆறுங்கள் செய்கிற களிமுகம் மோத்து வரோம், பீச்சில் கொஞ்சம் இறக்கி காட்டுறோம். அடுத்து அந்த போனையில் கொக்கு தீ பண்ணுவாங்க, அதையும் அது நிறைய பறவைகள் இருக்குது. இந்த கொக்குகள் எல்லாம் மீன் பிடிக்க வர கொக்குகள் இருக்குது, மட்டி சாப்பிட வர கொக்கு இருக்குது. இப்படி அந்த கொக்கெல்லாம் வந்து அங்கே வரைக்கும் ஆட்கள் சுற்றுலா பயணிகள் அதெல்லாம் பார்ப்பாங்க. அடுத்து கல்லடி பாலத்துக்கு கீழே எல்லாம் போய் மட்டக்களப்பு கோட்டை, மட்டக்களப்பு கோட்டை, batticaloa gate, அப்படி கொக்கு தீவு, பீச் பார்க் எல்லாம் நாங்கள் சுற்றி காட்டுறோம்.
அங்காலையும் போய் வாரீங்கண்ணா?
அதில் எக்கோ பார்க்கில் ஒரு என்னென்னு சொன்னால் காலையில் 6 மணிக்கு போய் பின்னரம் 6 மணி மட்டும் நிற்கலாம் எக்கோ தீவில்.
ஓகே.
சாமான்லாம் கொண்டு சமைச்சு சாப்பிடலாம். எந்த சார்ஜ் வெயிட்டிங் சார்ஜ் ஒன்றும் இல்லை. நாங்கள் போனாலும் பில் இருக்கு, லைட் ஹவுஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்பால் இதை செய்கிறாங்க வந்து. அவங்க பில் கொடுப்பாங்க, அதில் ஃபோன் நம்பர் எழுதி கொடுப்பாங்க. அவங்க அவங்க இருந்து 6ல் இருந்து அவங்க எந்த சார்ஜ் இல்லை 6ல் இருந்து இத்தனை மணிக்கும் அவங்க வரலாம், பிரச்சனை.
வரலாம்.
அப்படியா அண்ணா? அப்ப அப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து எப்படி பேமெண்ட் பண்றாங்க?
அப்போ நாங்கள் வந்து லைட் ஹவுஸ் போஸ்ட் நாங்கள் ஆரம்பத்தில் செய்தோம். நானும் கணேசன் என்று சொல்லி, கணேசன் என்று சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் தான் செய்வோம். ஒரு நெக்டப் நிறுவனம் வந்து கிளப்புக்கு ரெண்டு போட்டு வாங்கி கொடுத்து எங்களையும் வாழ்வாதாரம் அவங்கள சேர்த்து எங்களை வந்து அவங்களுக்கு ஒரு 25 வீதம் எங்கள்கிட்ட காசு அறவுறாங்க. 75 வீதம் எங்களுக்கு உடனே பின்னிடம் கணக்கு பார்த்து உடனே தந்துடுவாங்க.
உடனே தந்துடுவாங்க.
ஓ, அவங்க 25 வீதம் எடுக்கிறாங்க. நானும் கணேசனும் அவங்ககிட்ட ரெண்டு போட்டு எங்கள்கிட்ட ரெண்டு போட்டு நாலு போட்டு சேர்ந்து நாங்கள் இதை செய்கிறோம். டேர்ன் படி போட்டிங் செய்கிறோம்.
ஓகே.
டேர்ன் படி செய்கிறோம்.
அப்ப இப்படியான நிறைய விடயங்களை நாங்க அந்த ராஜன் என்ற அண்ணாட்ட வந்து அறிஞ்சிருக்கோம். ஆனா அதே போல இந்த வீடியோல வந்து நாங்க நினைக்கிற மாதிரி லைட் ஹவுஸ் வந்து அவ்வளவு பெரிய ஒரு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த லைட் ஹவுஸ்ல வந்து நிறைய விஷயங்களை காய்த்தினாங்க. என்ன அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகள் வந்தாலும் கூட விளையாடக்கூடிய அளவுக்கு சில்வன் பார்க் இருக்கு பாருங்க. நம்ம நினைக்கிற கல்லடி பீச்சில் அப்படி இப்படி அந்த உள்ளுக்குள்ள வந்தா தான் தெரியும் லைட் ஹவுஸுக்குள்ள நிறைய விடயங்கள் வந்து இங்க இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா வடிவான சின்ன பிள்ளைகள் வந்தா வடிவா இருந்து விளையாடலாம். இந்த பாருங்க, மேலே வந்து கீழே ஏறி இறங்கலாம். அடுத்து இது என்னன்னு தெரியுமா? இது வந்து நாங்க முதல் விளையாடுறோம், நாங்க ஒத்த மாதிரி இருந்து ஆக்கு ஆடி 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 விளையாடுறோம். பாருங்க, என்ன வடிவா இருக்கு வந்து வடிவான இடம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துலயும் கயிறு இருக்கு. நீங்க எல்லாரும் வந்து குடும்பமா வந்து இந்த சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா விளையாடலாம். நல்ல இடம். நாங்களும் பார்த்த இடத்த விட இந்த பரவாயில்ல, இதுவும் ஒரு பரவாயில்ல, நல்ல இடமா இருக்கு. யாராவது பார்க்கணும்னா கட்டாயம் வாங்க இந்த இடத்துக்கு, நல்ல இடம் இது. இதுக்கு வந்து நாங்கள் லைட் ஹவுஸை பற்றியே நிறைய விடயங்களை இந்த படகு பற்றி ராஜநாத்தை வந்து தெரிஞ்சிருக்கோம். ஆனா அதோட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் வந்தால் திருவம்பாக்கில் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் சுற்றுலா பயணிகள் வந்தாலும் கூட நிறைய இடங்கள் அவர் சுற்றி காட்டுவார் ராஜண்ணா சொல்லியிருக்கு. அப்படியான நிறைய விடயங்கள் வந்து முகத்துவாரத்தில் இருக்க லைட் ஹவுஸ் அதில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு இதுக்கும் வந்து எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரும் சந்திக்கணும். Good bye.